இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நன்மையான செயல்களை செய்ய வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பமாக இருக்கிறது. நாம் படைக்கப்பட்டதன் நோக்கமும் அதுதான் என்பதை நாம் உள்ளூர உணர வேண்டும். பல சமயங்களில் அதனை உணராமல் மட்டமான, யாரும் விரும்பத்தகாத செயல்களை செய்து நம்மை நாமே மதிப்பு குறைந்தவர்களாக காட்டிக்கொள்கிறோம் என்பதுதான் உண்மை. மட்டமான செயல்களா, அது என்ன என்று நம்மில் பலர் நினைக்கலாம். மற்றவர்களை மதிக்காத தன்மை, மற்றவர்களை பற்றி புரணி பேசுவது, நமக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், நம்மை விட இந்த திறமை யாருக்கும் கிடையாது என்ற ஆணவ எண்ணம், ஒழுங்கற்ற தன்மை இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த செயல்களெல்லாம் மிகச் சாதாரணமான செயல்களாக நமக்கு தெரியலாம். ஆனால் அவை ஏற்படுத்தும் விளைவுகள் அனைத்தும் பெரியவை என்று என்றாவது நாம் உணர்ந்திருக்கிறோமா என்ற கேள்வியை நமக்குள்ளே கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்ப்பதோடு நின்று விடாமல் அதற்கான விடை காண முயற்சி செய்வோம். நம்மை பாதிக்காதவரை எதுவும் பிரச்சனை இல்லை என்று ஒதுங்குவதை விட மற்றவர்களின் நலனையும் கருத்தில் கொண்டு செயல்பட நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நமது நலமான வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். சுவாமி விவேகானந்தர் எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று நல்ல செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். கடுமையான உழைப்பின்றி மகத்தான காரியங்களை சாதிக்க முடியாது என்கிறார். நன்மை செய்ய நம்மை சுற்றி வாய்ப்புகள் வாய்க்கால் நீர் போல ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே நன்றே செய்வோம். அந்த நன்றை இன்றே செய்வோம். நல்லது என நினைப்பதை நாளைக்கு என தள்ளி போடுவதை தவிர்ப்போம். நாளும் நல்லதை செய்து நலமான வாழ்வு வாழ்வோம். ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் பிறருக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைபவன். ஒரு நாள் அவன் பள்ளிக்கு செல்லும் வழியில் ஒரு மூதாட்டி சாலையின் ஓரத்தில் கனமான மூட்டை ஒன்றை தூக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பதை பார்த்தான்.
அவன் அந்த பாட்டியிடம் சென்று, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று கூறி அந்த மூட்டையை அவருடைய வீட்டுக்கு கொண்டு சென்றான். அந்த பாட்டி மிகவும் மகிழ்ந்து, மகனே, நீ மிகவும் நல்லவனாக இருக்கிறாய், உன் நன்மை உன்னிடம் திரும்பி வரும் என்று சொன்னார். சில நாட்கள் கழித்து ராஜா பள்ளி முடிந்து வீடு திரும்பும் போது கடும் மழை பெய்தது. அவன் ஒரு மரத்தின் கீழ் ஒதுங்கி நின்றான். அப்போது அதே மூதாட்டி ஒரு குடையை கொண்டு வந்து, அன்று நீ எனக்கு செய்த நன்மையை நான் மறக்கவில்லை, இதோ இதை எடுத்துக்கொள் என்று அவனுக்கு குடையை கொடுத்தார். அவன் மகிழ்ச்சியுடன் நன்றி கூறி வீட்டிற்கு சென்றான். அந்த நாளிலிருந்து ராஜா அனைவருக்கும் உதவுவது ஒரு நல்ல செயல் என்பதை இன்னும் உறுதியாக நம்பினான். நாம் நன்மை செய்தால் நமக்கும் நன்மை வந்து சேரும் என்பதையே இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாமும் நல்லது செய்து நல்லவர்களாக வாழ்வோம். அதுவே நம்மை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நல்ல செயல்களை செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் செய்த செயல்களில் நீதியை நிலைநாட்டினீர்களா?
நீதியை நிலைநாட்டுங்கள், நேர்மையை கடைபிடியுங்கள். நான் வழங்கும் விடுதலை அண்மையில் உள்ளது.
இன்று நீங்கள் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டீர்களா?
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
இன்று நீங்கள் செய்த செயல்களை நல்ல மனதோடு செய்தீர்களா?
முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறி கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடுமற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகளென திகழ்வீர்கள்.
இன்று நீங்கள் உங்கள் நலனில் மட்டும் அக்கறை கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் யாவரும் உங்களைச் சார்ந்தவற்றிலல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள முதியோரை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாயிராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியே.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது.
ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது, என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும். ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய.
பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, ஐந்து மற்றும் பதினொன்று முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய.
அக்காலத்தில் ஒருவரையொருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்தபோது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது: பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவைக் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றும் இல்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றும் இல்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும். நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல் தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், உடலை கொல்வதையன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டுமென நான் உங்களுக்கு எடுத்துக் காட்டுகிறேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரமுள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் மேலானவர்கள் என்பதை உணர்ந்து அவரின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழவும் இறையாட்சியின் விழுமியங்களை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் பதினேழு. புனித அந்தியோக்கு நகர் புனித இஞ்ஞாசியார். சிரிய நாட்டில் பிறந்த இஞ்ஞாசியார் புனித பேதுரு, புனித யுவோடியஸ் ஆகியோருக்குப் பின்பு அந்தியோக்கு நகரின் மூன்றாவது ஆயராக பொறுப்பேற்றார். திருத்தூதர் புனித யோவானின் சீடரும் புனித பெலிகார்பின் நண்பருமான இவர் ஆண்டவர் இயேசுவின் வழியினில் வாழ்ந்து மக்களை வழிநடத்தினார். கிறிஸ்தவர்களை தண்டிப்பதற்காக பல்வேறு சட்டங்களை நிறைவேற்றிய அரசன் டிராஜன் நாற்பது ஆண்டுகள் ஆயராக இருந்த இஞ்ஞாசியாரை கைது செய்து ரோமைக்கு நாடு கடத்தினார். ரோமைக்கு இழுத்துச் செல்லப்படும் போது கொடிய விலங்குகளோடும் தொழுநோயாளிகளின் மத்தியிலும் தங்க வைக்கப்பட்ட இஞ்ஞாசியார் காவலர்களால் மிகக் கடுமையாக துன்புறுத்தப்பட்டார். துன்புறுகின்ற கிறிஸ்தவர்களுக்காக ஏழு கடிதங்களை எழுதிய இஞ்ஞாசியார் யூத கிறிஸ்தவர்களையும் யூதர் அல்லாத கிறிஸ்தவர்களையும் சிலுவையில் அறையப்படுவதற்காகவே இயேசு பிறந்தார் என்று போதித்தவர்களை கடுமையாக கண்டித்தார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபை என்ற வார்த்தையினை முதன் முதலில் பயன்படுத்திய இவர் ஆயர்களின்றி திருச்சபை இல்லை என்று கூறி தப்பறைகளுக்கு தெளிவான விளக்கமளித்தார்.
ஒழுக்கமற்று வாழ்கின்றவர்களுக்கு மருந்து நற்கருணை மட்டுமே என்று கூறி, நற்கருணை ஆண்டவர் இயேசுவின் உடல் என்பதை மறுப்பவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று அறிவுறுத்திய ஆயர் இஞ்ஞாசியார் கிபி நூற்றி ஏழாம் ஆண்டு ரோமையில் சிங்கங்களுக்கு இரையாகி தன் இன்னுயிரை நீத்தார். இயேசு கிறிஸ்துவிற்கு பணிவது போல் ஆயர்களுக்கு கீழ்ப்படியும் போது நீங்கள் சாதாரண வாழ்வு வாழ்வதில்லை, இயேசுவின் வாழ்வினையே வாழ்கிறீர்கள் என்று கூறி ஆண்டவரின் பணியினைச் செய்த அந்தியோக்கு நகர் ஆயர் இஞ்ஞாசியாரை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித இஞ்ஞாசியார் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது ஞான மேய்ப்பர்களுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நம்மிடமுள்ள ஏதாவது ஒரு கெட்ட குணத்தை விட்டுவிட முயற்சி செய்வோம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலே காலையிலிருந்து எப்படிப்பட்ட நன்மைகளை நாம் பெற்றிருக்கிறோம். கடவுள் எவ்வளவு தாராளமாக ஆசீர்வாதங்களால் நம்மை நிரப்பி இருக்கிறார். அவர் எவ்வளவு அதிகமாக நம்மை அன்பு செய்கிறார் என்பதை நாம் உணர்ந்திருப்போம். இந்த அற்புதமான காரியங்களுக்காக நன்றி சொல்வோம். இன்றைய தினத்திலே நாம் நமது தாய்நாட்டின் மீது அக்கறை உள்ள, சமூக அக்கறை உள்ள பிள்ளைகளாக நாம் மாற ஜெபிப்போமா? எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, யாருக்கு என்ன நடந்தால் எனக்கு என்ன என்று நாம் எதையும் பற்றி கவலைப்படாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையை தான் இன்றைக்கு நான் பார்க்கிறோம். எங்கள் அன்பு ஆண்டவரே, மற்றவர்கள் மீது அக்கறையும், இந்த சமூகத்தின் மீது அக்கறையும், இந்த தாய்நாட்டின் மீது அக்கறையும், நானும் இந்த சமூகத்தில் ஒரு ஆள், எனவே எனக்கும் பங்களிப்பு இருக்கிறது. எல்லா நிலைகளிலும் நான் அக்கறை கொண்ட மனிதர்களாக இந்த சமூகத்தில் அவலங்கள் நிறைவேறுகின்ற பொழுதெல்லாம் நான் அதனை தட்டி கேட்கின்ற, அதனை பார்த்து கண்மூடி சென்று விடாமல் இது சரியில்லை, இது அநியாயமான ஒரு காரியம் என்று குரல் எழுப்புகின்ற மனிதனாக வாழக்கூடிய மனநிலையை எங்களுக்கு தாரும், தைரியத்தை தாரும், உண்மைக்கு சான்று பகரக்கூடிய சக்தியை தாரும், ஆற்றலை தாரும், வல்லமையை தாரும் ஆண்டவரே இயேசுவே. இந்த சமூகத்திலே, எங்கள் நாட்டிலே ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரியும் சமூக அக்கறையோடு எங்கள் தாய் நாட்டிற்காகவும் எங்களுடைய தமிழ் இனத்திற்காகவும் பேணி பாதுகாத்து வாழக்கூடிய எல்லா நிலைகளிலும் எல்லார் மேலும் அக்கறையோடும் அன்போடும் வாழக்கூடிய ஆற்றலை, வல்லமையை, நல்ல மனதை, பரந்துபட்ட பார்வையை, தாராள சிந்தனையை எங்களுக்கு தாரும் ஐயா. எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.